ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். எல்லாருக்குமே பாயாசம்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் எப்போவுமே நம்ம பாயாசம் நல்லா சுட சுட தான் சாப்பிடுவோம். ஆனால் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு சூடாக சாப்பிட்றதுக்கு நமக்கு யாருக்குமே பிடிக்கிறது இல்லை. அதே பாயாசத்தை நல்லா ஜில்லாக சாப்பிட்டோம்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்னைக்கு நல்லா ஜில்லா நுங்கு பாயாசம் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பேன் கொஞ்சமாக சூடான உடனே கால் கப் பாயாசம் சேமியா எடுத்திருக்கேன். இதை மிதமான சூட்லேயே நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த சேமியாவை நான் ஸ்டோர் பண்ணி வைக்க முன்னாடியே கொஞ்சமாக வறுத்து தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் முன்கூட்டியே வறுக்கலை அப்படின்னா நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. சேமியாவை இன்றைக்கி நான் பாலில் தான் வேக வைக்க போகிறேன். இதுக்கு நான் கால் லிட்டர் பால் ஊற்றிருக்கேன். நல்லா கெட்டியாக காய்ச்சி ஆறின பால். தண்ணியில் சேமியா வெந்துச்சு அப்படின்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. அதனால பால்லையே வேக வச்சு எடுத்துக்குங்க. சேமியாவை பாலோட சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டுறலாம். பாயாசம் கொஞ்சம் டேஸ்ட் தூக்கலாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு கப்பில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் போட்டு அதில் கொஞ்சமாக பால் ஊற்றி நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். பால் பவுடர் கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து வச்சவை போதுமானதாக இருக்கும். பால் பவுடர் சேர்த்தும் போது பாயாசம் இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் ஜாஸ்தியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே சமயத்தில் கொஞ்சம் கெட்டித்தன்மையும் கொடுக்கும். இப்போ பால் பவுடர் கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. பாலுமே நல்லா பொங்கி வந்திருக்கு. மிதமான சூட்டில் வச்சு சேமியாவை பால்லையே நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த பாயாசம் செய்யறதுக்கு முன்னாடியே நீங்கள் பாலை காய்ச்சி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. பச்சை பால் ஊற்றி சேமியாவை வேக வைக்க வேண்டாம். சேமியாவை நல்லா ஒரு முறை இது போல் கலந்துட்டுட்டு வேக வச்சாச்சு. எனக்கு பத்து நிமிஷம் ஆச்சு சேமியா நல்லா இது போல் வெந்து வரத்துக்கு. இதில் திரும்பவும் ஒரு அரை லிட்டர் பால் அளவுக்கு சேர்த்தணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு கால் லிட்டர் பாலை ஊற்றி நல்லா கலந்துட்டுக்கலாம். சேமியா கெட்டியாக இருக்கிறதுனால பாலோடு சேர்த்தி இன்னும் கொஞ்சம் லிக்விடாக இருக்கணுங்கிறதுக்காக நல்லா கலந்துட்டுக்க போகிறோம். இது ஏற்கனவே காய்ச்சி ஆறின பால்னால பொங்கணும் இல்லை பால் கொதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதில் கரைச்சி வச்சுருந்த பால் பவுடரை போட்டுக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். தித்திப்பு நல்லா ஜாஸ்தியாக இருக்கணும். அப்போ தான் இந்த பாயாசத்தை சில் பண்ணி எடுக்கும்போது நுங்கு சேர்த்தும் போதெல்லாம் இனிப்புத்தன்மை கரெக்டாக இருக்கும். சர்க்கரை போட்ட உடனே இன்னும் கொஞ்சம் இலக ஆரம்பித்து இன்னும் கொஞ்சம் லிக்விட் தன்மை வந்திருக்கு. இதை நல்லா ஒரு முறை கலந்துட்டுக்கலாம். சர்க்கரை கரைஞ்சாவே போதும், பால் பொங்கி வரணுங்கிற அவசியம் இல்லை. சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு, பாயாசமும் ரெடி ஆயிடுச்சு. இதை வேற பவுலில் மாற்றி வச்சிருவோம். இந்த பாயாசம் நல்லா முழுமையாக ஆறணும். அது வரைக்கும் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுறலாம். இப்போ பாயாசம் நல்லா முழுமையாக ஆறின உடனே மூடி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நல்லா சில் ஆகட்டும். நான் இன்னைக்கு நாலு நுங்கு எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு நுங்கை மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் வச்சு ஒரு சுற்று விட்டு எடுத்துடலாம். மீதி ரெண்டு நுங்கை சின்ன சின்னதாக பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசு பெருசாக கட் பண்ணாமல் மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா பாயாசத்தோடு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாயாசமும் நல்லா சில்லுன்னு ஆயிருக்கு. இதை நல்லா ஒரு முறை கலந்துட்டுக்கலாம். நல்லா சில்லுன்னு ஆனதுக்கு அப்புறம் பாருங்க எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குன்னு. பாயாசம் இது போல் திக்காக நம்மளால குடிக்க முடியாது. இதில் அரைச்சி வச்சிருந்த ரெண்டு நுங்கு, இது கூடவே நான் இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கிறேன். இந்த பால் நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி தான். நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணித்தன்மை வேணுமோ அந்த அளவுக்கு பால் சேர்த்தி கலந்துட்டுக்கலாம். நான் திரும்பவும் இன்னொரு அரை லிட்டர் பால் அளவுக்கு நான் சேர்த்தி கலந்துட்டு இருக்கேன். இது காய்ச்சி ஆற வச்சு ஜில்லுன்னு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்த பால் தான். ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னா நுங்கு பாயாசம் குடிக்கிறதுக்கு அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஆனால் அதுக்குன்னு நம்ம தண்ணி சேர்த்தாம பால்லையே இது போல் செஞ்சோம் அப்படின்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கட் பண்ணி வச்சுருந்த நுங்கையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற பிஸ்தாவும் போட்டு நல்லா கலந்துட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நல்ல ஜில்லுன்னு குளு குளுன்னு நுங்கு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே நுங்கு பாயாசம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.